வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் 4 விடுதிகளுக்குரிய இடத்தில் 16 விடுதிகள் செயற்பட்டு வருகின்றன என கஜேந்திரகுமார் குற்றம் சாட்டியுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தற்கொலை தாக்குதலுடன் தொடர்புடைய பிரதான சூத்திரதாரி யார் என்பது தமக்கு நன்கு தெரியும் என ஞானசார தேரர் தெரிவித்துள்ளார். 2024ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சைக்கான அனைத்து கற்றல் செயற்பாடுகளுக்கும் எதிர்வரும் 11ஆம் நாள் முதல் தடை விதிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆபிரிக்க பன்றி காய்ச்சலானது வடமாகாணத்தில் உள்ள பன்றி பண்ணைகளில் பரவி பல உயிரிழப்புகளை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சவேந்திர சில்வா மீதான குற்றச்சாட்டை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மறுத்துள்ளார். கணேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்குடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை மீண்டும் விளக்கமறியலில் வைக்க நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சுற்றுலா பயணி ஒருவரிடம் லஞ்சம் கோரிய குற்றச்சாட்டின் கீழ் ஸ்ரீலங்கா காவல்துறை சார்ஜென்ட் மற்றும் 2 கான்ஸ்டபிள்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். வவுனியாவில் போதை மாத்திரைகள் மற்றும் ஹெரோயின் போதைப் பொருளுடன் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். தென்னிலங்கையில் மூளைச்சாவடைந்த பெண்ணால் உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருந்த இருவர் காப்பாற்றப்பட்டுள்ளனர். அமெரிக்கா மற்றும் உக்ரைன் அதிகாரிகள் அடுத்த வாரம் சவுதி அரேபியாவில் சந்திக்க திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ராக்கெட்டின் எரிந்த பாகங்கள் கரிபியன் கடற்பகுதியில் எரிந்து கொண்டே விழும் காட்சிகள் சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டு வருகின்றன.
தொடர்வன விரிவான செய்திகள்.
யாழ்ப்பாண போதனா மருத்துவமனையில் 4 விடுதிகளுக்குரிய இடத்தில் 16 விடுதிகள் செயல்பட்டு வருகின்றன என கஜேந்திரகுமார் குற்றம் சாட்டியுள்ளார்.
யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் 4 விடுதிகளுக்குரிய இடத்தில் 16 விடுதிகள் இப்போது செயற்பட்டு வருகின்றன. தாய்மார்கள் தரையில் தூங்கும் ஒரு பயங்கரமான சூழ்நிலையே மகப்பேற்று விடுதிகளில் காணப்படுகின்றது. இந்த விடயம் குறித்து சுகாதார அமைச்சர் அவசர செயற்பாட்டை முன்னெடுக்க வேண்டும் என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். நேற்றைய நாள் நாடாளுமன்றில் நடைபெற்ற வரவு செலவு திட்ட விவாதத்தில் நடைபெற்ற சுகாதார அமைச்சு மற்றும் ஊடகங்கள் தொடர்பான விடயதானத்தில் உரையாற்றும் போதே இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையின் பணிப்பாளரால் கடிதம் ஒன்று எனக்கு வழங்கப்பட்டது. அந்த கடிதத்தை மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவிடம் அவர் சமர்ப்பித்திருந்தார். நான் அதன் பிரதியை உங்களுக்கு வழங்குவேன். அந்த கடிதம் மிகவும் விரிவான கடிதமாகும். அதில் ஆளணி மதிப்பாய்வு மற்றும் பல்வேறு தரவுகள் உள்ளன. இந்த கடிதத்தின் மூலம் பணிப்பாளர் உட்கட்டமைப்பு மேம்பாட்டை கேட்கின்றார். குறிப்பாக அவர் ஒரு புதிய மகப்பேற்று பிரிவு, இருதயவியல், இருதய மார்பு பிரிவு உள்ளிட்ட மேம்பட்ட சிகிச்சைகளுக்கான சிறப்பு பிரிவு மற்றும் 30க்கும் மேற்பட்ட சிகிச்சை உள்கட்டமைப்பு வசதிகள் தேவை என்று தெரிவித்துள்ளார். இதில் குறிப்பிட்ட 4 விடயங்களில் ஒரு விடயம் தொடர்பாக உங்கள் விசேட கவனத்தை ஈர்க்க விரும்புகின்றேன்.
யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் உள்ள மகப்பேற்று விடுதி 2012இல் பாழடைந்தமையால் அழிக்கப்பட்டது. அதன் பின்னர் 4 விடுதிகளுக்குரிய இடத்தில் 16 விடுதிகள் இப்போது செயற்பட்டு வருகின்றன. நீங்கள் அந்த அலகுக்கு சென்றால் தாய்மார்கள் தரையில் தூங்கும் ஒரு பயங்கரமான சூழ்நிலையை அவதானிக்கலாம். முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியாத இடத்தில் தற்போதைய விடுதி உள்ளது. பெரிய அறுவை சிகிச்சைகளுக்கு பின்னர் ஐசியூவில் பராமரிக்கப்படும் தங்கள் குழந்தைகளுக்கு பாலூட்டுவதற்கு தாய்மார்கள் கிட்டத்தட்ட 20 நிமிடங்கள் நடந்து செல்ல வேண்டும். இது முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியாததாகும். இந்த விடயத்துக்கு நீங்கள் முன்னுரிமை அளிக்க வேண்டும். இந்த விடயங்களை அவதானித்து மகப்பேற்று விடுதி தொடர்பாக உடனடியாக செயற்படுமாறு கேட்டுக்கொள்கின்றேன் என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார்.
Now, of these four, they are equally important, but of these four, if I may draw your attention very specifically to the first one, a new maternity unit. This has to be done, Honorable Minister. The maternity ward in the Jaffna Teaching Hospital was destroyed in 2012 because it was dilapidated. And since then, I mean, 16 wards are now functioning in the space of 4 wards. If you go to the unit, it is an appalling situation where mothers are sleeping on the floor. I mean, it is just completely unacceptable. And where the current ward is functioning, mothers have to walk after C-sections, major operations. The mothers have to walk for almost 20 minutes to feed their children who are in the prenatal care ICU. So it is just completely unacceptable. You have to prioritize that, and I urge you to look into it and start something immediately with regards to that maternity ward.
உயிர்த்த ஞாயிறு தற்கொலை தாக்குதலுடன் தொடர்புடைய பிரதான சூத்திரதாரி யார் என்பது தமக்கு நன்கு தெரியும் என ஞானசார தேரர் தெரிவித்துள்ளார்.
உயிர்த்த ஞாயிறு தற்கொலை தாக்குதலுடன் தொடர்புடைய பிரதான சூத்திரதாரி யார் என்பது தமக்கு நன்கு தெரியும் என பொதுபல சேனா இயக்கத்தின் பொதுச் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரர் தெரிவித்துள்ளார். நேற்றைய நாள் ஊடகங்களிடம் அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இந்த பிரதான சூத்திரதாரி யார் என்பது தெரியும் என்பதை மிகவும் பொறுப்புடன் கூறுவதாகவும் அதனை ஊடகங்களிடம் பகிர்ந்து கொள்ள தயாரில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த தற்கொலை தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி குறித்து ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க மற்றும் பாதுகாப்பு பிரதானிகளிடம் வெளிப்படுத்த உள்ளதாக தெரிவித்துள்ளார். அதன் பின்னர் ஊடகங்களிடம் விவரங்களை வெளியிட உள்ளதாக தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் பற்றிய சகல விடயங்களையும் அம்பலப்படுத்துவதற்கு தயார் என அவர் தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு நாளன்று இடம்பெற்றதனால் இந்த தாக்குதல் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் என அழைக்கப்படுவதாகவும், பௌர்ணமி நாளில் இடம்பெற்றிருந்தால் பௌர்ணமி தாக்குதல் என அழைக்கப்பட்டிருக்கும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி யார், அவர் யார் யாருடன் தொடர்பு பேணினார், அவர் எங்கு தங்கியிருந்தார், அவர் சஹ்ரானை பயிற்றுவித்த விதம் உள்ளிட்ட அனைத்து விடயங்களும் தமக்கு தெரியும் என ஞானசார தேரர் தெரிவித்துள்ளார். இந்த அனைத்து விடயங்களையும் நாட்டு மக்களுக்கு அம்பலப்படுத்த தயார் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
2024ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சைக்கான அனைத்து கற்றல் செயற்பாடுகளுக்கும் எதிர்வரும் 11ஆம் நாள் முதல் தடை விதிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
2024ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சையை இலக்காக கொண்ட அனைத்து கற்றல் செயற்பாடுகளுக்கும் எதிர்வரும் 11ஆம் நாள் நள்ளிரவு முதல் தடை விதிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த விடயத்தினை பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். இதற்கமைய 2024ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்களுக்கான பிரத்யேக வகுப்புகள், கருத்தரங்குகள், செயலமர்வுகள் மற்றும் பயிற்சி பட்டறை என்பவற்றிற்கு தடை விதிக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. 2024ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை மார்ச் மாதம் 17ஆம் நாள் முதல் 26ஆம் நாள் வரை நடைபெறவுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. அத்துடன் 3663 பரீட்சை நிலையங்களில் குறித்த பரீட்சை நடைபெறும் என அந்த திணைக்களம் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளது. இது தொடர்பில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர, இந்த ஆண்டு 4,74,147 மாணவர்கள் பரீட்சைக்கு தோற்றுவதற்கு தகுதி பெற்றுள்ளனர். பரீட்சை அனுமதி அட்டைகள், சாதாரண தர பரீட்சைக்கான அனுமதி அட்டைகள் ஏற்கனவே தபால் திணைக்களத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. அதன்படி பாடசாலை மாணவர்களின் அனுமதி அட்டைகள் அவர்களின் சம்பந்தப்பட்ட பாடசாலைகளுக்கு அனுப்பப்பட்டுள்ளதுடன் தனிப்பட்ட பரீட்சார்த்திகளின் அனுமதி அட்டைகள் அவர்களின் வீடுகளுக்கு அனுப்பப்பட்டுள்ளன. அனுமதி அட்டைகளில் ஏதேனும் மாற்றங்கள் இருந்தால் 2025 மார்ச் 10ஆம் நாளுக்கு முன்னர் பரீட்சைகள் திணைக்களத்தின் www.doenets.lk என்ற இணையதளத்தின் மூலம் நிகழ்நிலையில் மாற்றம் செய்யலாம். அனைத்து பாடசாலை அதிபர்களும் மாணவர்களுக்கு அனுமதி அட்டைகளை விரைவில் விநியோகிக்க நடவடிக்கை எடுப்பதுடன் இதுவரையில் அனுமதி அட்டைகள் கிடைக்காத பாடசாலை மாணவர்கள் தங்கள் அதிபர்கள் மூலம் பரீட்சைகள் திணைக்களத்திடம் விசாரணைகளை மேற்கொள்ளலாம். இதேவேளை தனிப்பட்ட பரீட்சார்த்திகள் இது தொடர்பாக பரீட்சைகள் திணைக்களத்திடம் நேரடியாக விசாரணைகளை மேற்கொள்ள முடியும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
ஆபிரிக்க பன்றி காய்ச்சலானது வடமாகாணத்தில் உள்ள பன்றி பண்ணைகளில் பரவி பல உயிரிழப்புகளை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
ஆபிரிக்க பன்றி காய்ச்சலானது வடக்கு மாகாணத்தில் உள்ள பன்றி பண்ணைகளில் பரவி பல உயிரிழப்புகளை ஏற்படுத்தியுள்ளதாக வடமாகாண கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்கள மாகாண பணிப்பாளர் வைத்திய கலாநிதி எஸ். வசீகரன் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை அவர் நேற்று வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையிலேயே தெரிவித்துள்ளார். அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, கடந்த சில மாதங்களாக நாட்டின் பல பாகங்களிலும் வேகமாக பரவி பன்றி வளர்ப்பு பண்ணைகளில் மிகப்பெரிய இழப்பை ஏற்படுத்திய ஆபிரிக்க பன்றி காய்ச்சல் வடக்கு மாகாணத்தின் கிளிநொச்சி, பளை மற்றும் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை பிரதேசங்களில் அமைந்திருந்த 5 பன்றி பண்ணைகளிலும் பரவி பன்றிகளில் பலத்த உயிரிழப்புகளை ஏற்படுத்தியுள்ளது. மேற்படி 5 பண்ணைகளிலும் பன்றிகளின் குருதி மாதிரிகள் பெறப்பட்டு பேராதனை மிருகவியல் ஆராய்ச்சி நிலையத்தால் நோய் உறுதிப்படுத்தப்பட்டமையைத் தொடர்ந்து இந்த பண்ணைகளை உடனடியாக மூடி பண்ணையின் சகல நடவடிக்கைகளையும் இடைநிறுத்துவதற்கான நீதிமன்ற உத்தரவு பெறப்பட்டு இப்பண்ணைகள் ஸ்ரீலங்கா காவல்துறையினரின் ஒத்துழைப்புடன் கடந்த 3 நாட்களுக்குள் மூடப்பட்டுள்ளன. ஆபிரிக்க பன்றிக் காய்ச்சலானது மனிதரில் நோயை ஏற்படுத்தாத போதும் பன்றிகளில் மிக வேகமாக பரவி அவற்றில் பலத்த உயிரிழப்பை ஏற்படுத்தக்கூடிய நோயாகும். நோயுற்ற பன்றிகளின் நேரடி தொடுகை மூலமாக மட்டுமன்றி மனித உடல், உடை மற்றும் வாகனங்கள் ஊடாகவும் வேறு பண்ணைகளில் நோய் பரவும் வாய்ப்புகள் அதிகம் என்பதனால் நோய் தொற்று கண்டறியப்பட்ட சகல பண்ணைகளையும் தற்காலிகமாக மூடி பண்ணை நடவடிக்கைகளை முடக்கி வைப்பதற்கு திணைக்களம் நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது எனவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சவேந்திர சில்வா மீதான குற்றச்சாட்டை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மறுத்துள்ளார்.
இலங்கையின் இறுதி யுத்தத்தின் போது சட்டவிரோத கொலைகளில் ஈடுபட்டதாக அமெரிக்காவினால் குற்றம் சாட்டப்பட்ட சவேந்திர சில்வா மீதான குற்றச்சாட்டை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மறுத்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கடந்த பிப்ரவரி மாதம் இங்கிலாந்திற்கு விஜயம் செய்திருந்த போது அல் ஜசீராவிற்கு வழங்கிய நேர்காணல் நேற்றைய நாள் ஒளிபரப்பப்பட்டது. இதன்போது பல சந்தர்ப்பங்களில் காரசாரமாக மாறிய இந்த விவாதத்தின் போது போராட்டம், பொருளாதார நெருக்கடி மற்றும் ஈஸ்டர் தாக்குதல்கள் போன்ற பல தலைப்புகளில் கேள்விகள் எழுப்பப்பட்டன. இதன்போது ஸ்ரீலங்கா ராணுவ தளபதியாக இருந்த வேளை யுத்த குற்றங்களில் சட்டவிரோத கொலைகளில் ஈடுபட்டார் என அமெரிக்காவினால் குற்றம் சாட்டப்பட்ட சவேந்திர சில்வாவிற்கு மீண்டும் நியமனம் வழங்குவது குறித்து ரணில் விக்ரமசிங்கவிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. தனது முடிவை நியாயப்படுத்திய ரணில் விக்ரமசிங்க சவேந்திர சில்வா அவ்வாறான நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்கவில்லை என தெரிவித்துள்ளார். முள்ளிவாய்க்காலில் இடம்பெற்ற விடயங்களிற்கும் காசாவில் இடம்பெற்ற விடயங்களிற்கும் இடையில் தாங்க முடியாத ஒற்றுமையுள்ளது. இரு இடங்களிலும் நீங்கள் பொதுமக்களை கடற்கரையை நோக்கி தள்ளினீர்கள். தொடர்ச்சியான இடைவிடாத முடிவற்ற குண்டு வீச்சினை மேற்கொண்டீர்கள். பொதுமக்களை மனிதாபிமான முற்றுகைக்குள் உட்படுத்தினீர்கள். மயக்க மருந்து கூட இல்லாமல் மருந்து சத்திர சிகிச்சைகளை மேற்கொள்ள வேண்டியிருந்தது. 5 மாதங்களில் 45,000க்கும் அதிகமானவர்கள் கொல்லப்பட்டனர் என ஐநா மதிப்பிடுகின்றது. யுத்தத்தின் இறுதி நாட்களில் நாளாந்தம் 1000 பேர் கொல்லப்பட்டனர். மேலும் பலருக்கு என்ன நடந்தது என்பது தெரியவில்லை என பேர்ல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் மதுரா ராசரட்னம் தெரிவித்தார். இந்த குற்றங்கள் ஏன் இடம்பெற்றன என்றால் நீங்கள் ஒரு அரசியல் அமைப்பொன்றை கொண்டிருக்கின்றீர்கள். ரணில் விக்ரமசிங்கவும் இதன் ஒரு பகுதி. இது கடந்த 70 ஆண்டுகளாக நல்லாட்சியை பலிகொடுத்து, நீதியை பலிகொடுத்து, பெரும்பான்மை இனத்தவர்களை மகிழ்வித்து இனவெறி அரசியலுக்கு முன்னுரிமை அளித்து வருகின்றது. இதனால் என்ன நடக்கும் என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார்.
கனேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்குடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை மீண்டும் விளக்கமறியலில் வைக்க நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
கணேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கு தொடர்பாக கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த 9 சந்தேக நபர்களையும் எதிர்வரும் 21ஆம் நாள் வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்க கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குறித்த சந்தேக நபர்கள் தொலைக்காணொலி மூலம் கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலியிடம் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். இதன்போதே நீதவான் குறித்த உத்தரவை பிறப்பித்துள்ளார்.
சுற்றுலா பயணி ஒருவரிடம் லஞ்சம் கோரிய குற்றச்சாட்டின் கீழ் ஸ்ரீலங்கா காவல்துறை சார்ஜென்ட் மற்றும் 2 கான்ஸ்டபிள்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
சுற்றுலா பயணி ஒருவரிடம் லஞ்சம் கோரிய குற்றச்சாட்டின் கீழ் ஸ்ரீலங்கா காவல்துறை சார்ஜென்ட் மற்றும் 2 கான்ஸ்டபிள்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஆஸ்திரிய நாட்டு சுற்றுலா பயணி ஒருவரிடம் அதிகாரிகள் லஞ்சம் கோரியுள்ளதாக தெரியவந்துள்ளது. கைது செய்யப்பட்டவர்கள் கொள்ளுப்பிட்டி ஸ்ரீலங்கா காவல்துறை நிலையத்தில் பணியாற்றும் சார்ஜென்ட் மற்றும் 2 கான்ஸ்டபிள்கள் என தெரியவந்துள்ளது. குறித்த வெளிநாட்டு பெண் வைத்திருந்த வெளிநாட்டு சிகரெட்டுகள் தொடர்பாக சட்ட நடவடிக்கை எடுப்பதை தவிர்ப்பதற்காக சந்தேக நபர்களான ஸ்ரீலங்கா காவல்துறை அதிகாரிகள் 50,000 ரூபாய் லஞ்சம் கோரியதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர்.
வவுனியாவில் போதை மாத்திரைகள் மற்றும் ஹெரோயின் போதைப் பொருளுடன் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
வவுனியாவில் போதை மாத்திரைகள் மற்றும் ஹெரோயின் போதைப் பொருளுடன் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதனை வவுனியா மாவட்ட குற்ற விசாரணை பிரிவு ஸ்ரீலங்கா காவல்துறையினர் இன்று தெரிவித்துள்ளனர். வவுனியா மாவட்ட குற்ற விசாரணை பிரிவினருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் ஸ்ரீலங்கா காவல்துறை குழுவினர் தேக்கவத்தை பகுதியில் திடீர் சோதனை மேற்கொண்டுள்ளனர். இதன்போது அங்கு விற்பனைக்காக வைக்கப்பட்டிருந்த 1000 போதை மாத்திரைகள் மற்றும் 2200 மில்லிகிராம் ஹெரோயின் மீட்கப்பட்டதுடன் அதனை உடைமையில் வைத்திருந்த 27 அகவையுடைய இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். முதற்கட்ட விசாரணைகளில் குறித்த போதை மாத்திரைகள் விற்பனைக்காக மறைத்து வைக்கப்பட்டிருந்தமை தெரியவந்துள்ளது. மேலதிக விசாரணைகளின் பின்னர் கைது செய்யப்பட்ட நபரை நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேலும் தெரிவித்துள்ளனர்.
தென்னிலங்கையில் மூளைச்சாவடைந்த பெண்ணால் உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருந்த இருவர் காப்பாற்றப்பட்டுள்ளனர்.
தென்னிலங்கையில் மூளைச்சாவடைந்த பெண்ணால் உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருந்த இருவர் காப்பாற்றப்பட்டுள்ளதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். ஹம்பாந்தோட்டை மருத்துவமனையில் 2 நோயாளிகளுக்கு வெற்றிகரமாக உறுப்புகள் பொருத்தப்பட்டு அவர்கள் உயிர் வாழும் வாய்ப்பு கிடைத்துள்ளது. மூளைச்சாவு அடைந்த பெண்ணின் 2 சிறுநீரகங்களும் வேறு 2 நோயாளிகளுக்கு பொருத்தப்பட்டதாகவும் அறுவை சிகிச்சைகள் வெற்றிகரமாக முன்னெடுக்கப்பட்டதாகவும் மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். திஸ்ஸமகாராம பகுதியைச் சேர்ந்த 41 அகவையுடைய டோனா இக்னேசியா என்ற தாய் மூளைச்சாவடைந்து உயிரிழந்தார். கடந்த மாதம் 18ஆம் நாள் திடீர் உடல்நலக் குறைவு காரணமாக அவர் மயக்கமடைந்து கிரிந்த மருத்துவமனைக்கும் அங்கிருந்து டெபரவெவ ஆதார மருத்துவமனைக்கும் பின்னர் ஹம்பாந்தோட்டை மருத்துவமனைக்கும் மாற்றப்பட்டார். அவருடைய மூளை ஏற்கனவே இறக்கத் தொடங்கியிருப்பதாகவும் அதனால் அவருடைய உறுப்புகளை மற்ற நோயாளிகளுக்கு வழங்கி காப்பாற்ற முடியும் எனவும் மருத்துவர்கள் அவருடைய குடும்பத்தினரிடம் தெரிவித்தனர். அதற்கு பெண்ணின் கணவரான சாலுக நிசான் இணக்கம் தெரிவித்திருந்தார். மூளைச்சாவு ஏற்பட்ட அவரது 2 சிறுநீரகங்களையும் அகற்றிய மருத்துவர்கள் 2 சிறுநீரகங்களும் செயலிழந்து உயிருக்கு போராடும் இருவருக்கு மாற்றியுள்ளனர். ஹம்பாந்தோட்டை பொது மருத்துவமனையின் மயக்க மருந்து நிபுணர் ஹிருசக டி சில்வாவின் மேற்பார்வையின் கீழ் சிறப்பு மருத்துவர் சமிந்த கோட்டகே உள்ளிட்ட அறுவை சிகிச்சை குழு இந்த அறுவை சிகிச்சைகளை வெற்றிகரமாக மேற்கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
இனி சர்வதேச செய்திகள்.
அமெரிக்கா மற்றும் உக்ரைன் அதிகாரிகள் அடுத்த வாரம் சவுதி அரேபியாவில் சந்திக்க திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
அமெரிக்கா மற்றும் உக்ரைன் அதிகாரிகள் அடுத்த வாரம் சவுதி அரேபியாவில் சந்திக்க திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த வாரம் ஓவல் அலுவலகத்தில் இரு நாட்டு ஜனாதிபதிகளான டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி இடையே ஏற்பட்ட மோதலை தொடர்ந்து உறவை மீண்டும் உறுதியான நிலைக்கு கொண்டுவர இரு தரப்பினருக்கும் இடையே குறித்த பேச்சுவார்த்தை இடம்பெறவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முதல் சந்திப்பின் தோல்விக்கு பிறகு அமெரிக்க உயர் அதிகாரிகள் உக்ரைனுடனான உறவுகளை மீண்டும் சரி செய்ய முயற்சித்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் புதிய சுற்று பேச்சுவார்த்தைகள் குறித்த விவாதங்கள் தீவிரமடைந்து வருவதாக அமெரிக்க தேசிய பாதுகாப்பு தரப்பு தெரிவித்துள்ளது. கடந்த செவ்வாயன்று ஜெலன்ஸ்கி ஒரு சமூக ஊடக பதிவில் பேச்சுவார்த்தை மேசைக்கு வர தயாராக இருப்பதாக தெரிவித்திருந்தார். மேலும் ஓவல் அலுவலக கூட்டம் தொடர்பில் வருத்தம் தெரிவித்ததாகவும் ஆயுதங்களை வழங்கியதற்காக ட்ரம்பிற்கு நன்றி தெரிவித்ததாகவும் ட்ரம்பிற்கு வசதியாக கனிம ஒப்பந்தத்தில் கையெழுத்திட தயாராக இருப்பதாகவும் தெரிவித்திருந்தார்.
ராக்கெட்டின் எரிந்த பாகங்கள் கரீபியன் கடற்பகுதிகளில் எரிந்து கொண்டே விழும் காட்சிகள் சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டு வருகின்றன.
ராக்கெட்டின் எரிந்த பாகங்கள் கரிபியன் கடற்பகுதியில் எரிந்து கொண்டே பூமியை நோக்கி விழும் காட்சிகள் சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டு வருகின்றன. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ராக்கெட்டின் பாகங்கள் விழுந்த பகுதிக்கு அருகிலிருந்த 5 விமான நிலையங்கள் இரவு வரை தற்காலிகமாக மூடப்பட்டன. அங்கு தரையிறங்க இருந்த விமானங்கள் மாற்று பாதையில் திருப்பிவிடப்பட்டன. இதுகுறித்து செய்தி வெளியிட்ட ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம், ராக்கெட் குப்பைகளில் எந்த நச்சுப் பொருட்களும் இல்லை. இதனால் கடல் உயிரினங்கள் மற்றும் நீரின் தரத்திற்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாது. இதுபோன்ற சோதனையின் மூலம் நாம் கற்றுக்கொள்வதில் இருந்து வெற்றி கிடைக்கின்றது. இன்றைய ஸ்டார்ஃப் நம்பகத்தன்மையை மேம்படுத்த உதவும். அமெரிக்க விமானத்துறையுடன் இணைந்து முழுமையான விசாரணை நடத்தப்படும் என்று தெரிவித்துள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.